வணக்கம். இந்த வீடியோவில் original டாக்குமெண்ட் வந்து உங்ககிட்ட இல்லைன்னா ஆன்லைனில் எப்படி original டாக்குமெண்ட்டை download பண்ணுறது, Certified Copy அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு சர்வே நம்பர் தெரிஞ்சாலே போதும். எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி நம்ம download பண்ணி எடுக்கலாம், ஃபுல் ஸ்டெப்பையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன வெப்சைட்டில் நீங்கள் போகணுன்னா tnreginet.government.in. So tnreginet.gov.in அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் நீங்கள் இது வரைக்கும் லாகின் பண்ணலைன்னா நீங்கள் லாகின் பண்ணணும், நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ பயனாளர் பதிவு ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ இதில் போயிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், குடிமக்கள் சிட்டிசன் நம்ம. ஸோ குடிமக்கள் தான் நம்ம கிளிக் பண்ணணும். அடுத்தது உங்களோட பேர், நீங்கள் பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணணும். ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு, இதோ இந்த மாதிரி இருக்கிற கண்டிஷனில் ஒரு பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணணும். க்ரியேட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணுன்னா அவங்க சொல்கிற டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணணும். இப்போ இதில் உங்களோட நிக் நேம் என்ன, அந்த நேம் இதில் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு யூசர் நேம் மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணிவிடுங்க. உங்களோட நிக் நேம் என்னவோ அதை இங்கே மென்ஷன் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி உங்களோட பேர், டீட்டெயில்ஸு, டேட் ஆஃப் பர்த்து, மின்னஞ்சல்னா இமெயில் ஐடி, இது எல்லாமே நீங்கள் போட்டுருங்க. இதெல்லாம் போட்டுட்டு ஃபோன் நம்பர் போட்டிருப்பீங்கள்ல, அதுக்கு வந்துட்டு இது கேப்ஷா என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் ஓடிபின்னு கிளிக் பண்ணிங்கன்னா ஓடிபி வந்திருக்கும். அதை நீங்கள் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் பதிவினை முடிக்க அப்படின்னு கிளிக் பண்ணும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும், காட்டுவாங்க. என்னதுன்னா thank you for registering. இப்போ உங்களோட மெயிலுக்கு நீங்கள் அங்கே ஒரு மெயில் கொடுத்துருப்பீங்கள்ல, அந்த மெயிலுக்கு உங்களுக்கு வந்து ஒரு லிங்க் அனுப்பியிருப்பாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இன்பாக்ஸ்லேயே வருதான்னு பாருங்கள். அப்படி வரலன்னா நீங்கள் ஸ்பேமில் போய் பாருங்கள். ஸ்பேம் மெயிலில் ஸ்பேம் இருக்கும், அங்கே போய் பாருங்கள். அங்கே தான் ஒரு சில பேருக்கு அங்கே தான் லிங்க் வந்திருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இப்போ நீங்கள் மெயில் ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே ஸ்பேம் இருக்குல்ல, ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். அந்த இடத்துல வந்திருக்கும். ஒன்று இன்பாக்ஸில் வந்திருக்கும், இல்லைன்னா இந்த ஸ்பேமில் தான் இருக்கும். உங்களுக்கு மெயில் வரலன்னா ஸ்பேமில் தான் வந்திருக்கும். ஸோ அதில் போய்ட்டு அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண ஒன்று கிளிக் பண்ணுங்கள், இல்லை காப்பி பண்ணி கூகுளில் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதோ இந்த மாதிரி தான் ஒரு மெயில் வந்திருக்கும். இதை அப்படியே காப்பி பண்ணி கூகுளில் ப்ளேஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னு காட்டுறேன். ஸோ அதை நான் என்ன பண்ணேன்னா அதை அப்படியே காப்பி பண்ணி கூகுளில் ப்ளேஸ் பண்ணேன். மறுபடியும் சர்ச் பண்ண உடனே இந்த மாதிரி வந்துச்சு, அக்கௌண்ட் வந்து வெரிஃபிகேஷன் ஆச்சு. ஸோ நம்ம என்ன பண்ணோம், மறுபடியும் நம்ம லாகின் பண்ணணும். ஸோ நம்ம ஆல்ரெடி எப்படி யூசர் ஐடி என்ன அங்கே போட்டோம், யூசர் ஐடிக்கு அப்புறம் பாஸ்வேர்டு என்ன க்ரியேட் பண்ணோமோ லாகின் பண்ணும்போது அதே போட்டு லாகின் பண்ணோம். மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணணும், லாகின் பண்ணணும். அதுதான். ஸோ வந்துட்டு யூசர் நேமு அங்கே நீங்கள் என்ன கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அந்த யூசர் நேமு, பாஸ்வேர்டு, அப்புறம் இங்கே இருக்கிற நம்பர் இதில் போட்டு உள் நுழைவு அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன வரும்னு காட்டுறேன்.
இப்போ அது போட்ட உடனே நீங்கள் உள்ளே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் என்ன பேர் போட்டு, இப்போ நான் எங்கள் அம்மா நேம் போட்டு நான் லாகின் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு உங்கள் பேர் வருதான்னு போய் பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, இங்கே இந்த அந்த நீங்கள் லாகின் பண்ணோன்னே இந்த பேஜ் இருக்கும்ல, இப்போ நீங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை download பண்ண போகிறீங்க. ஸோ மின்னணு சேவைகள்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி சான்றளிக்க நகல், அதில் வந்துட்டு இந்த இது இருக்குல்ல தேடுதல் மற்றும், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் என்ன கேட்பாங்கன்னா, உங்களுக்கு சர்வே நம்பர் இருக்குல்ல, அதுதான் ஆவண எண். ஸோ அந்த நம்பர் நீங்கள் போடுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சில நேரம் வந்துட்டு சர்வே எண் வந்து எப்படி இருக்கும்னா, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், 198/27 அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் வெறும் 198 மட்டும்தான் இங்கே ஆவண எண்ணில் போடணும். அப்புறம் இந்த பிளேஸ் எங்கே, தென் சென்னையா இல்லை என்னது அந்த மாதிரி சொல்லி இதை நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ இதை செலக்ட் பண்ணிட்டு ஆண்டுனா எந்த ஆண்டில் நீங்கள், ஆண்டுனா நீங்கள் எந்த ஆண்டில், இப்போ நான் 2019 நான் டாக்குமெண்ட் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்னா அந்த 2019 போடணும். ஸோ ஆவண எண் வந்து நான் சொன்னேன்ல சப்போஸ் உங்களுக்கு 198/27 அப்புறம் 198/28 அப்படின்னா நீங்கள் ஆவண எண் வந்து 198 மட்டும்தான் போடணும். இது அது எந்த இடத்துல உங்களுக்கு எடுத்திருக்காங்க, தென் சென்னைனா தென் சென்னை அந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆண்டுனா இப்போ நீங்கள் 2019 தான் நீங்கள் டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அந்த ஆண்டை போட்டுறணும். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற கேப்சர் நம்பர் போட்டுட்டு தேடுக அப்படின்னு போடணும். இப்போ நான் வந்து என்னோடது வந்து போட்டதுக்கு வந்துட்டு எனக்கு கீழே வந்துட்டு நம்ம தேடுகன்னு கிளிக் பண்ண உடனே அது வந்து ஐட்டம் ஃபவுண்டு சொல்லிட்டு நம்ம டீட்டெயில்ஸ் கரெக்டாக போட்டோன்னா கீழே காட்டும் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து இணைய வழி விண்ணப்பிக்க, அதாவது நான் ஆன்லைனில் download பண்ண போகிறேன் சொல்லிவிட்டு கிளிக் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு நாட் ஃபவுண்டுன்னு வந்துச்சுன்னா நீங்கள் தப்பாக போட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். ஆவண எண் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் சொன்னல 198/26 27னா நீங்கள் வெறும் 198 மட்டும்தான் போடணும். அதே மாதிரி எந்த ஆண்டில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அந்த ஆண்டு அந்த இயர் தான் நீங்கள் போட்டுட்டு நீங்கள் தேடுகன்னு போட்டிங்கன்னா அந்த ஐட்டம் ஃபவுண்டுன்னு சொல்லிட்டு கீழே இருக்கும். அடுத்தது இணைய வழி விண்ணப்பிக்கன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு இப்போ நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நம்பர் போட்டேன். இது எந்த இல்லை, நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு நம்பர் போட்டுட்டு தென் சென்னை போட்டு ஆண்டுவும் போட்டேன். போட்டு தேடுகன்னு சொல்லும்போது பாருங்கள் ஒரு ஐட்டம் ஃபவுண்டுன்னு வந்துச்சு. அடுத்தது இணைய வழி விண்ணப்பிக்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பேர், நீங்கள் யார், உங்களோட பேர்னால் நீங்கள் உங்கள் பேர் போடுங்க, உங்களோட ஃபோன் நம்பரே போடுங்க. அது ரெஜிஸ்டர் ஆனவங்க பேர்லாம் தேவை.
அவங்களோட பேரே போடுங்க. இப்போ நான் வந்துட்டு எங்கள் அப்பா நேம் போட்டேன், அவங்க எங்கள் அம்மாவுடைய ஃபோன் நம்பர் போட்டேன். நீங்கள் வந்து உங்களோட விருப்பம், நீங்கள் உங்கள் நேம் கூட போடலாம். இது அந்த உங்கள் நேமே தமிழில் டைப் பண்ணி போட்டு உங்களோட ஃபோன் நம்பர் போடுங்க. அடுத்தது கட்டண விவரங்கள். ஆக்சுவலாக இது பே பண்ணால் தான் நமக்கு வந்துட்டு download பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி இப்போ இதை பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பக்கம். அப்போ அடுத்த பக்கம் என்னது? அமௌண்ட் வந்து கட்டுறது. ஸோ எனக்கு வந்துட்டு எவ்வளோ நேற்று நான் பண்ணதுக்கு 531 ருபீஸ் காட்டியிருக்கு. போன வருஷம் வந்து 230 இருந்துச்சு. பட் இன்றைக்கி இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 531 இருந்துச்சு. ஸோ ஏன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்துட்டு சிஸ்டமில் பார்க்கறதுக்கு 200 ருபீஸு, அப்புறம் வந்துட்டு டாக்குமெண்ட் எடுக்கிறதுக்கு 300, அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ரேட் போட்டிருக்காங்க. ஸோ அதை அப்புறம் அதுக்கப்புறம் செலுத்துக அப்படின்னு கிளிக் பண்ணணும். நீங்கள் வந்துட்டு ஒன்று இப்போனா தற்போது செலுத்துக, இப்போவே நீங்கள் அமௌண்ட் அனுப்பலாம், இல்லைனா பின்னாடி கூட அனுப்பலாம். பட் நீங்கள் download பண்ணணும் இப்போது. அப்போ நீங்கள் வந்து தற்போது செலுத்துகன்னு சொல்லிகிட்டே பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா பேங்க் டீட்டெயில்ஸ் ஆப்ஷன் காட்டும். உங்களுக்கு உங்கள்கிட்ட கார்டு இருந்துச்சுன்னா இந்தியன் பேங்க்கு, ஓவர்சீஸ் பேங்க் அந்த மாதிரி இருந்தால் பண்ணுங்கள். இல்லைனா நான் வந்து யூபிஐ லாஸ்ட் ஆப்ஷன் இருந்தது, அதில் வந்துட்டு யூபிஐ போட்டு கூகுள் பேலேயே நான் பே பண்ணிட்டேன். அப்புறம் இந்த மாதிரி வரும், your transaction status successful அப்படின்னு வரும். நீங்கள் வந்துட்டு அப்படியே வெயிட் பண்ணணும். நீங்கள் டக்கு டக்குன்னு கிளிக் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சா இல்லையா, நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க, பட் சக்ஸஸ் ஆச்சா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. ஸோ நீங்கள் பே பண்ணிட்டு அப்படியே இருங்க. அப்போது your transaction status successful அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு இது வந்திருக்கும். அப்படியே இருங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண, இது வந்ததுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பே பண்ணிட்டீங்க, சக்ஸஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டேட்டஸை போய் நம்ம செக் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு மறுபடியும் லாகின் பண்ணணும். இந்த வெப்சைட்லேருந்து வெளியே வந்துட்டு மறுபடியும் லாகின் பண்ணணும். ஸோ மறுபடியும் நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா, இப்போ மறுபடியும் லாகின் பண்ணி நீங்கள் யூசர் நேம், பாஸ்வேர்டு, கேப்ஷாலாம் கொடுத்துட்டு உள்ளே போங்க. இப்போ போயிட்டு மின்னணு சேவைகள் அப்படின்னு இருக்கல, அதில் போயிட்டு சான்றளிக்கப்பட்ட நகலில் ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். ஏன்னா நம்ம முன்னாடி என்ன பண்ணோம், உள்ள லாஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போயிட்டு பேமெண்ட் பண்ணிட்டோம். இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுறோம். ஏன்னா ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குதுன்னு செக் பண்ணுறதுக்கு. இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கும். இது பார்க்காதீங்க, இது என்னோடது. உங்களுக்கு எப்படி காட்டும்னு நான் காட்டுறேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு என்ன காட்டும்னா, நம்ம சப்மிட்டட் அப்படின்னு சொல்லிட்டு இதை பாருங்கள், அந்த டாக்குமெண்ட், அந்த அப்ளிகேஷன் நம்பர், ரெஜிஸ்டர் நம்பர், இப்போ இது சொத்து விவரம், ப்ராப்பர்ட்டி டேட், நேற்று டேட், அதான் நான் என்றைக்கு பே பண்ணணும், பெய்டுன்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தெரியும், தமிழ்னா பணம் செலுத்தப்பட்டுள்ளது, ஸ்டேட்டஸ் வந்து சப்மிட்டடுன்னு இருக்கும். இப்போ வந்துட்டு நான் நேற்று பே பண்ணேன், இன்றைக்கி எனக்கு கிடச்சிருச்சு. எப்படி ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு சப்மிட்டட் தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அடுத்த நாள் உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். இப்போ எனக்கு இன்றைக்கி காலையில் இந்த மாதிரி மெசேஜ் வந்தது, இந்த மாதிரி உங்களுடைய டாக்குமெண்ட்டை நீங்கள் download பண்ணிக்கோங்க, அதாவது இப்போ எனக்கு அனுப்பிட்டாங்க அப்படின்னு எனக்கு மெசேஜ் வந்தது. நேற்று பண்ணேன், இன்றைக்கி மெசேஜ் வந்தது. ஏன்னா நேற்று ஒர்க்கிங் டே, இன்றைக்கி ஒர்க்கிங் டேனால டக்குன்னு எனக்கு வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நான் என்ன பண்ணேன்னா மறுபடியும் என்ன பண்ணேன், லாகின் பண்ணிவிட்டு மின்னணுவில் போயிட்டு சான்றிதழில் போயிட்டு கோரிக்கை அந்த பட்டியல் இருக்கும்ல, ஸ்டேட்டஸ், அதில் போயிட்டு பார்த்தேன். போய் பார்த்தபோது பதிவிறக்கன்னு இருக்குது. பதிவிறக்கன்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா download ஆகிடும் உங்கள் டாக்குமெண்ட்டு. ஸோ உங்களுக்கு original டாக்குமெண்ட் அப்படியே வந்துடும். அப்போ ஒரிஜினலாக எனக்கு வந்துருச்சு original டாக்குமெண்ட். ஸோ பாருங்கள், எனக்கு original டாக்குமெண்ட் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டு நம்ம டாக்குமெண்ட்டை download பண்ணுவோம் எப்படின்னு. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் ஸ்டெப் வரைக்கும் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் எப்படி ஈஸி வந்து நம்ம download பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். நமக்கு சர்வே நம்பர் இருந்துச்சுன்னா எப்படி நம்ம ஈஸியாக download பண்ணிடலாம். ஏன்னா ஈஸி வந்து நம்ம இப்போ வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். 2017 தான் நீங்கள் இடம் வாங்கியிருக்கீங்க. 2000 இப்போ 17 என்ன டேட் எடுத்துக்கலாம். இப்போ ஏப்ரல் 4, 2017 நீங்கள் இடம் வாங்கியிருக்கீங்கன்னா ஈஸி போட்டு பார்க்கும்போது நீங்கள் அதுக்கு அந்த டேட்டுக்கு கொஞ்சம் இப்போ 3ஆம் தேதி, ஏப்ரல் 3ஆம் தேதியிலேருந்து பாருங்கள். 3ஆம் தேதியிலேருந்து இன்றைக்கி டேட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் உள்ளே இருக்கும். அது யார்கிட்டேருந்து நம்ம வாங்கணும் சொல்லிட்டு டீட்டெயில் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் எப்படி download பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கிங் டேவாக இருந்துச்சுன்னா, நான் நேற்று பண்ணேன், எனக்கு இன்றைக்கே வந்துடுச்சு. ஸோ ஒர்க்கிங் டேவாக இருந்தால் டக்குன்னு நமக்கு வந்துடும், மெசேஜ்லேயே வந்துடும். ஸோ இதை நீங்கள் பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். எதாவது டவுட்னா கூட கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். Thank you.